நண்பர்களே, ஒரு கணம் உங்கள் கண்களை மூடி சிந்தித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய கனவு என்ன? அது ஒரு புதிய நிறுவனமாகவோ, ஒரு உயர் பதவியாகவோ, உலக பயணமாகவோ அல்லது குடும்பத்துடன் அமைதியான வாழ்க்கை என எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்போது அந்த கனவை அடைய நீங்கள் பயன்படுத்தும் கருவி யார் கையில் இருக்கிறது? உங்கள் கையிலா? அல்லது வேறு ஒருவர் கையிலா? உங்கள் வாழ்க்கை தேர்வுகளை உங்களைச் சுற்றியுள்ள உறவினர்கள், நண்பர்கள் அல்லது சமூகம் தீர்மானிக்கும் போது என்ன நடக்கிறது? அவர்கள் செதுக்கும் சிலையானது அது உங்களின் ஆசையாக இருக்காது. அது அவர்களின் எதிர்பார்ப்புகளையும் அவர்களின் வசதிக்கு ஏற்ற அமைப்பையும் கொண்ட ஒரு சிலை. பிறருக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். நீங்கள் வெற்றி பெறலாம், ஆனால் உள்ளுக்குள் ஒரு வெற்றிடம் இருக்கும். அது உங்கள் உண்மையான சுயத்தை நீங்கள் புதைத்ததன் அடையாளம். உதாரணத்துக்கு, நீங்கள் ஒரு சிறந்த நடிகராகவோ அல்லது அறிவியலாளராகவோ அல்லது விவசாயியாகவோ உருவாக வேண்டியவராக இருக்க வேண்டிய நீங்கள், ஆனால் ஒரு கணக்காளராக மாற்றப்பட்டிருப்பீர்கள். இது சோகம் இல்லையா? உங்கள் உளி என்பது உங்கள் திறன், உங்கள் உழைப்பு மற்றும் உங்கள் தைரியம். அதை யார் கையிலும் கொடுத்து விடாதீர்கள். உங்களது உள்ளார்ந்த ஆசைகள் என்னவோ அதற்கான உருவத்தை கற்பனை செய்யுங்கள். அது கற்சிலை அல்ல, உங்கள் வாழ்வியல் லட்சியச் சிலை. ஆரம்பத்தில் அந்தச் சிலை கோணலாக இருக்கலாம், விமர்சனங்கள் வரலாம். ஆனால் நீங்கள்தான் உங்கள் சிலையை செதுக்கும் சிற்பி. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு தேவையற்ற கல்லை நீக்குவதற்கு சமம். சிற்பி கல்லோடு போராடுவது போல நீங்கள் உங்கள் சவால்களோடு போராட வேண்டும். நினைவில் வையுங்கள், இந்த உலகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த படைப்பு தனது வாழ்க்கையை தன்னைத்தானே வடிவமைத்துக் கொண்ட ஒரு மனிதன்தான். இன்றே உறுதிமொழி எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் எதிர்காலத்தை, உங்கள் குறிக்கோள்களை, நீங்கள் யாராக இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் அந்த ஒளியை உங்கள் கைகளில் இறுக்கமாக பிடித்துக் கொள்ளுங்கள். பிறர் செதுக்கும் ஒரு சாதாரண கல்லாக இல்லாமல், நீங்கள் செதுக்கும் ஒரு உலக அதிசயச் சிலையாக இந்த உலகத்தின் முன் எழுந்து நில்லுங்கள்.